அன்புள்ள சகோதரர்களே, இதை நம்ம தெரிந்து கொள்கிறோம் என்றால் என்னென்ன மாதிரியான அச்சங்கள் மனிதனுக்கு ஏற்படும் அப்படி என்பதையும் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான்.
அன்புள்ள சகோதரர்களே, இதை நம்ம தெரிந்து கொள்கிறோம் என்றால் என்னென்ன மாதிரியான அச்சங்கள் மனிதனுக்கு ஏற்படும் அப்படி என்பதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான்.
அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அச்சங்கள்ல மிக முக்கியமான அச்சம் குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம் என்னன்னா, அதாவது social status சொல்லுவார்களே, சமூக anthasthu, இந்த bayam.
அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அச்சங்கள்ல மிக முக்கியமான அச்சம் குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம் என்னன்னா, அதாவது social status சொல்லுவார்களே, சமூக anthasthu, இந்த bayam.
இதை அல்லாஹு தாலா மிக முக்கியமாக சொல்லி காட்டுகிறான்.
இதை அல்லாஹ் தஆலா மிக முக்கியமாக சொல்லி காட்டுகிறான்.
இப்ப நம்ம வந்து சட ரீதியான சில பயங்கள் வைத்திருக்கிறோம்.
நம்ம வந்து சட ரீதியான சில பயங்கள் வைத்திருக்கிறோம்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்பதால் நான் இந்த சப்ஜெக்ட்ல பேசல.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்பதால் நான் சப்ஜெக்ட்ல பேசல.
என்ன, மனிதனுடைய அதாவது உடலுக்கு நடக்கக்கூடிய பாதிப்பு, சொத்துக்கு நடக்கக்கூடிய பாதிப்பு, அல்லது ஒரு கலவரம், அல்லது ஒரு பெரிய யுத்தம், இது போன்ற பாதிப்புகள் எல்லாருக்குமே என்ன தெரிஞ்ச ஒரு மிக தெளிவான ஒரு விஷயம்.
என்ன, மனிதனுடைய அதாவது உடலுக்கு நடக்கக்கூடிய பாதிப்பு, சொத்துக்கு நடக்கக்கூடிய பாதிப்பு, அல்லது ஒரு கலவரம், அல்லது ஒரு பெரிய யுத்தம், இது போன்ற பாதிப்புகள் எல்லாருக்குமே என்ன தெரிஞ்ச ஒரு மிக தெளிவான ஒரு விஷயம்.
அது போன்ற அச்சங்கள் அல்லாமல் மனதிற்குள்ள ஏற்படக்கூடிய கலக்கம் போன்ற அச்சங்களுக்கு சில விஷயங்களை நான் என்ன செய்கிறேன், சொல்லுகிறேன்.
அது போன்ற அச்சங்கள் அல்லாமல் மனதுக்குள்ள ஏற்படக்கூடிய கலக்கம் போன்ற அச்சங்களுக்கு சில விஷயங்களை நான் என்ன செய்கிறேன் சொல்லுகிறேன்.
அப்போ சமுதாய anthasthu, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த நபித்துவம் என்ற அந்த பொறுப்பு கிடைச்ச உடனே ரசூலுல்லாஹ் பயந்தது அதுதான்.
சமுதாய anthasthu, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த நபித்துவம் என்ற அந்த பொறுப்பு கிடைச்ச உடனே ரசூலுல்லாஹ் பயந்தது.
அவ முஹ்ரிஜியஹும், இவர்கள் என்னை வெளியேற்றுவார்களான்னு கேட்டாங்க.
அவ முஹ்ரிஜியஹும், இவர்கள் என்னை வெளியேற்றுவார்களான்னு கேட்டாங்க.
அமீன் நம்பிக்கையாளர், சாதிக் உண்மையாளர், நேர்மையானவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் உங்களை வெளியேற்றும் அப்படின்னு வரக்கத் இப்னு நௌஃபல் சொல்றாங்கன்னா ரசூலுல்லாஹ்ங்களுக்கு அது நம்பவே முடியாத ஒரு வார்த்தையாக அந்த நேரத்தில் என்ன செய்யுது இருக்குது.
அமீன் நம்பிக்கையாளர், சாதிக் உண்மையாளர், நேர்மையானவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் உங்களை வெளியேற்றும் அப்படின்னு வரக்கத் இப்னு நௌஃபல் சொல்றாங்கன்னா ரசூலுல்லாஹ்ங்களுக்கு அது நம்பவே முடியாத ஒரு வார்த்தையாக அந்த நேரத்தில் என்ன செய்யுது இருக்குது.
அவ முஹ்ரிஜியஹும், இவர்கள் வெளியேற்றுவார்களா என்று கேட்கிறாங்க.
அவங்க முஹ்ரிஜியஹும், இவர்கள் வெளியேற்றுவார்களா என்று கேட்கிறாங்க.
நீங்கள் கொண்டு வந்ததை போல் யார் கொண்டு வந்தாலும் அவர்கள் வெளியேற்றவே செய்வார்கள், அநியாயம் இழைக்கப்படுவார்கள், சோதிக்கப்படுவார்கள் அப்படி என்று சொல்றாங்க.
நீங்கள் கொண்டு வந்ததை யார் கொண்டு வந்தாலும் அவர்கள் வெளியேற்றவே செய்வார்கள், அநியாயம் இழைக்கப்படுவார்கள், சோதிக்கப்படுவார்கள் அப்படி என்று சொல்றாங்க.
சொன்ன மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, வெளியேற்றப்பட்டார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
சொன்ன மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, வெளியேற்றப்பட்டார்கள் என்பதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம்.
அப்ப அன்புள்ள சகோ, இது மனிதனுக்கு வரக்கூடிய அச்சம்.
அன்புள்ள சகோதரி, இது மனிதனுக்கு வரக்கூடிய அச்சம்.
இந்த அச்சம் எல்லா விஷயத்திலையும் வரும்.
இந்த அச்சம் எல்லா விஷயத்திலையும் வரும்.
மார்க்கத்தை எத்தி வைக்கிறதுல வரும்.
மார்க்கத்தை எத்தி வைக்கிறதுல வரும்.
சாதாரணமாக ஒரு தொழிலை மாத்திர டைம்ல வரும்.
சாதாரணமாக ஒரு தொழிலை மாத்திர டைம்ல வரும்.
அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் பெரும் பணக்காரர், பெரும் பணக்காரர் இருந்து நஷ்டவாளியா மதீனாவுக்கு போறார், ஒண்ணுமே இல்லை.
அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் பெரும் பணக்காரர், நஷ்டவாளியா மதீனாவுக்கு போறார், ஒண்ணுமே இல்லை.
சாதிபுனு ரபி சொல்றாரு, எல்லாத்துலையும் நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், இரண்டாக பிரித்து தருகிறேன்றாங்க.
சாதி இப்னு ரபி சொல்றாரு, எல்லாத்துலயும் நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், இரண்டாக பிரித்து தருகிறேன்றாங்க.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், துல்லனி அலசூக், மார்க்கெட்டை சொல்லுங்கன்றாங்க.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், துல்லனி அலசு மார்க்கெட்டை சொல்லுங்கன்றாங்க.
அது வரைக்கும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் வந்து துணி வியாபாரி, அது வரைக்கும் துணி வியாபாரி.
அது வரைக்கும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் துணி வியாபாரி, அது வரைக்கும் துணி வியாபாரி.
மார்க்கெட்டை சொல்லுங்கன்றாங்க.
மார்க்கெட்டை சொல்லுங்கன்றாங்க.
மார்க்கெட்டை காட்டினா அங்க கொஞ்சம் பிசினஸை பண்ணிட்டு வாராங்க, திருமணம் முடிச்சிட்டாங்க.
மார்க்கெட்டை காட்டினா அங்க கொஞ்சம் பிசினஸ் பண்ணிட்டு வாராங்க, திருமணம் முடிச்சிட்டாங்க.
அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் திருமணம் முடிச்சாச்சு.
அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் திருமணம் முடிச்சாச்சு.
நம்மட பிளேன்ல திருமணம் முடிக்கவே இல்லைங்க, 10 வருஷம் ஆகணும் செட்டில் ஆகிறதுக்கு.
நம்மள பிள்ளைங்கள திருமணம் முடிக்கவே இல்லைங்க, 10 வருஷம் ஆகணும் செட்டில் ஆகிறதுக்கு.
அவர் போனாரு, மார்க்கெட்ல பிசினஸ் பண்ணாரு, அதே வருஷம் வந்தாரு.
அவர் போனாரு, மார்க்கெட்ல பிசினஸ் பண்ணாரு, அதே வருஷம் வந்தாரு.
ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்ன அதாவது திருமணம் முடிச்சிட்டீங்களான்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க.
ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்ன அதாவது திருமணம் முடிச்சிட்டீங்களான்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க.
அவர் என்ன பண்ணினாருண்டா, பால் கட்டி வியாபாரம்.
அவர் என்ன பண்ணினாருன்னா பால் கட்டி வியாபாரம்
நடக்குமான்னு நினைக்கிறீங்க?
நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெரிய பிசினஸ் மேன் திடீர்னு போய் மார்க்கெட்ல பால் கட்டி வியாபாரம் பண்ணிப்பாரா, சீஸ் வியாபாரம் பண்ணிப்பாரா?
பெரிய பிசினஸ் மேன் திடீர்னு மார்க்கெட்ல பால் கட்டி வியாபாரம் பண்ணிப்பாரா, சீஸ் வியாபாரம் பண்ணிப்பாரா, ஹலாலான பிசினஸ் இறங்குவோம்னு நினைச்சாரு, இறங்கினாரு.
ஹலாலான பிசினஸ் இறங்குவோம்னு நினைச்சாரு, இறங்கினாரு. அல்லாஹ் அவருக்கு பரக்கத் செஞ்சா மறுபடியும் பழைய பணத்தை அல்லாஹ் என்ன செய்தா, அந்தஸ்தை கொடுத்தார், செய்தார்.
அல்லாஹ் அவருக்கு மறுபடியும் பழைய பணத்தை அல்லாஹ் என்ன செய்தார், அந்தஸ்தை கொடுத்தார், செய்தார்.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த சப்ஜெக்ட் என்ன செய்யணும், நீங்க போய் ஒரு ஆலோசனை பண்றீங்க, ஃபுல்லா லொஸ்ட் ஆகிட்டு நான் இப்படி ஒரு பிசினஸ் பண்ண நினைக்கிறேன், சின்ன பிசினஸ், உங்களோட கிரேடுக்கு அப்படி இறங்கினா அதுக்கப்புறம் அவ்வளோதான், எதுவுமே பேசலாம் போயிடும்ன்றாங்க.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த சப்ஜெக்ட் என்ன செய்யணும், நீங்க போய் ஒரு ஆலோசனை ஃபுல்லா லொஸ்ட் ஆகிட்டு நான் இப்படி ஒரு பிசினஸ் பண்ண நினைக்கிறேன், சின்ன பிசினஸ், அப்படி இறங்கினா அதுக்கப்புறம் அவ்வளவுதான், எதுவுமே பேசலாம் போயிடும்.
அதுக்கு அது இறங்குவான்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு பிறகு இறங்க மாட்டான்.
இறங்குவான்னு நினைக்கிறீங்களா? அதுக்கப்புறம் இறங்க மாட்டேன்.
இந்த அச்சத்தை ஊட்டி அவன் ஹலாலா பண்ண போறான், ஹலால் பண்ணுங்க அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான் அப்படி என்று சொல்றதுக்கு யாரா ரெண்டு பேர் கிடைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த அச்சத்தை அவன் ஹலாலா பண்ண போறான், ஹலால் பண்ணுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான் அப்படின்னு சொல்றதுக்கு யாரா ரெண்டு பேர் கிடைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கிடைக்க மாட்டான்.
கிடைக்க அவனா போய் பண்ணினாலும் தேவை நிலைமை பார்த்தீங்க தானே, அல்லாஹ் தஆலா கொடுக்கிறது அவன் வியாபாரம் செய்யறது வந்து அல்லாஹ் தஆலா கொடுத்த தண்டனை.
அவனா போய் பண்ணினாலும் தேவை இவனுக்கு. நிலைமையை பார்த்தீங்க தானே, அல்லாஹ் தாலா கொடுக்கிறது எது? அவன் வியாபாரம் செய்யறது வந்து அல்லாஹ் தாலா கொடுத்த தண்டனையா அப்படி என்று சொல்லக்கூடிய மக்களை நீங்கள் பார்க்கலாம்.
அப்படி என்று சொல்லக்கூடிய மக்களை நீங்கள் ஒரு தொழில மாற்றுவதற்கு கஷ்டம்.
அப்போ ஒரு தொழிலில் அவன் மாற்றுவதற்கு கஷ்டம். எந்த ஒரு இதாக இருந்தால் உடனே அவர் திருமணம் முடிக்கிறாரு.
எந்த ஒரு இதாக இருந்தாலும் உடனே அவர் திருமணம் முடிக்கிறாரு.
ரசூல்லாங்க போன்ற தலைவர்ன்றதுனால எவ்வளோ மகர் கொடுத்தீங்கன்னு தான் கேட்டாங்க.
ரசூலுல்லாஹ் போன்ற தலைவர் எவ்வளவு மகர் கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க.
இல்லைன்னா கொஞ்சம் பொறுத்து ஒரு 4-5 வருஷம் பார்க்கலாமே, கொஞ்சம் டெவலப் ஆகின பிறகு செட்டில் ஆகி காணியை வாங்கி நிலத்தை வாங்கி விட்ட கட்டி அதுக்கு பிறகு கபருக்கு போன பிறகு ஏதாவது ஒன்று என்ன எந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்கிற பாட்டி தான் நம்மளே சூழல் என்ன செய்யும் இருக்குமே தவிர, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரக்கல்லாஹு ஃபீக் என்று சொல்கிற இடத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க இருந்தாங்க.
இல்லைன்னா ஒரு 4-5 வருஷம் பார்க்கலாம், டெவலப் ஆகின பிறகு செட்டில் ஆகி காணியை வாங்கி நிலத்தை வாங்கி வீட்டை கட்டி அதுக்கு பிறகு கபருக்கு போன பிறகு ஏதாவது என்ன மாதிரி ஏதாவது சொல்ற பாட்டி தான் நம்மளே சூழல் என்ன செய்யும் இருக்குமே தவிர, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரக்கல்லாஹு ஃபீக் சொல்ற இடத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க இருந்தாங்க.
வாப்பா கடன், ஜாபிர் பின் அப்துல்லா, ஜாபிர் அப்துல்லாவோட வாப்பா கடன், கடனை தீர்த்துட்டிருக்கிறது ரசூல்லாங்க.
வாப்பா கடன், ஜாபிர் இப்னு அப்துல்லா, ஜாபிர் அப்துல்லா வாப்பா கடன், கடனை தீர்க்கிறது ரசூலுல்லாஹ்.
கதவை தட்டுறது யாரு? ஜாபிர் இல்லாங்க.
கதவை தட்டுறது யாரு? ஜாபிர் இல்லாங்க.
ஒரு தடவை கதவை தட்டுறாங்க, யாருன்னு கேட்குறாங்க, நான் நான்ன்றாங்க.
ஒரு கதவை தட்டுறாங்க, யாருன்னு கேக்குறாங்க, நான் வளமையா வாரது கடன் பிரச்சனை,
ஏன் வளமையா வாரது கடன் பிரச்சனைக்கு நான் நான் நான்டா யாருன்னு கேட்குறாங்க ரசூல்லாங்க.
நான் யாருன்னு கேக்குறாங்க, ஜாபிர் என்றாங்க.
ஜாபிர்ன்றாங்க. இதுக்கு பிறகு யாரும் அப்படி கேட்டால் நான் என்று சொல்ல வேண்டாம், பேரை சொல்லுங்க நாங்க ரசூல்லாங்க.
இதுக்கு பிறகு யாரும் கேட்டால் நான் என்று சொல்ல வேண்டாம், பேரை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க.
அப்போ ரசூல்லாங்க அந்த கடன் பிரச்சனையை தீர்த்துட்டு டைம்ல ஒரு தடவை ஜாபிர் இல்லாங்க ஒரு யுத்தத்தில் வரக்குள்ள அவசரப்படுறாரு வீட்டுக்கு போறதுக்கு.
ரசூலுல்லாஹ் அந்த கடன் பிரச்சனையை தீர்த்துக்கிற டைம்ல ஒரு தடவை ஜாபிர் இல்லாம ஒரு யுத்தத்தில் வரக்குள்ள அவசரப்படுறாரு.
என்னன்னு கேட்குறாங்க, கல்யாணம் முடிச்சுட்டு அல்லாஹ்வின் தூதரே.
என்னன்னு கேக்குறாங்க, கல்யாணம் முடிச்சுட்டு அல்லாஹ்வின் தூதரே எப்படி நம்ம என்ன சொல்லுவோம்,
எப்படி நம்மனா என்ன சொல்லுவோம், இங்க பைத்துல் மால்லேருந்து கடன் கடனா அடைச்சிருக்கிறோம், உங்களுக்கு அதுக்குள்ள கல்யாணம் மாட்டு என்ன அப்படித்தானே கேட்டேன்.
கடன் கடனை அடைச்சி கல்யாணம் மாட்டேங்க அப்படித்தானே கேட்டேன்.
ரசூல் ஸல்லல்லாஹு கேட்குறாங்க, பிக்ரன் அம் சய்யிபன், கன்னி பெண்ணா விதவை பெண்ணையா திருமணம் முடிச்சீங்கன்னு கேட்குறாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு கேக்குறாங்க, விக்ரனம் செய்யிபன், கன்னி பெண்ணா விதவை பெண்ணையா திருமணம் முடிச்சீங்கன்னு கேக்குறாங்க.
அப்போ சொல்றாங்க என்ன, நான் ஒரு என்ன விதவை பெண்ணை தான் திருமணம் முடிச்சு, ஒரு கன்னி பெண்ணை திருமணம் முடிச்சிக்கலாமேன்றாங்க.
அப்ப சொல்றாங்க என்ன, நான் ஒரு என்ன விதவை பெண்ணை தான் திருமணம் முடிச்சு, ஒரு கன்னி பெண்ணை திருமணம் முடிச்சிக்கலாமேன்றாங்க.
அப்புறம் அவர் ரீசனை சொல்றாங்க, எனக்கு 9 சகோதரிகள்.
அப்புறம் ஒரு ரீசனை சொல்றாங்க, 9 சகோதரிகள்.
அடுத்த கேள்வி நம்ம என்ன கேட்போம், 9 சகோதரியிலிருந்து உடனே கல்யாணம் முடிச்சிங்களான்னா அடுத்த கேள்வி கேட்போம், முடிக்க விட மாட்டோம் வழங்கிட்டா அதுக்குள்ள கல்யாணம் முடிச்சிட்டீங்களான்னு சொல்லி.
அடுத்த கேள்வி நம்ம என்ன கேட்போம், 9 சகோதரியிலிருந்து உடனே கல்யாணம் முடிச்சீங்களா? அடுத்த கேள்வி கேட்போம், விட மாட்டோம் வழங்கிட்டா அதுக்குள்ள கல்யாணம் முடிச்சிட்டீங்களான்னு சொல்லி.
அப்போ சொன்ன உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் வந்து அவங்களையும் கவனிக்கிற மாதிரி ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சேன்றாங்க.
அப்ப சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் வந்து அவங்களையும் கவனிக்கிற மாதிரி ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சேன்றாங்க.
அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாரக்கல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானா.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான்.
அடுத்த என்ன சப்போர்ட் பண்ணலாம்னு பார்க்குறாங்க ரசூலுல்லாஹ்.
அடுத்த என்ன சப்போர்ட் பண்ணலாம் பார்க்கலாம்.
அடுத்த சப்போர்ட் என்ன, அவரோட ஒட்டகத்தை வாங்குற மாதிரி வாங்கி பணத்தை எடுத்துட்டு ஒட்டகத்தையும் கொடுத்து பணத்தையும் திருப்பி கொடுக்குறாங்க.
அடுத்த சப்போர்ட் அவரோட ஒட்டகத்தை வாங்குற மாதிரி வாங்கி பணத்தை எடுத்து ஒட்டகத்தை பணத்தை திருப்பி கொடுக்கும்.
இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த நிர்வாகம்.
இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த நிர்வாகம்.
அப்ப இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதுன்னா, ரசூலுல்லாஹ் ஒரு சமூக ஸ்டேட்டஸை மாற்றுவதில் நிறைய அச்சப்படுவார்கள்.
அப்ப இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதுன்னா, ஒரு சமூக status ஐ மாற்றுவதில் நிறைய அச்சப்படுவாங்க.
அது நல்ல விஷயமா இருக்கும், ஹலாலான விஷயமா இருக்கும், செய்யறதுக்கு நிறைய என்ன செய்வாங்க, அச்சப்படுவாங்க.
அது நல்ல விஷயமா இருக்கும், ஹலாலான விஷயமா இருக்கும், செய்யறதுக்கு நிறைய என்ன செய்வாங்க, அச்சப்படுவாங்க.
ரசூல் இது இயல்பானது, ரசூலுல்லாஹோட உள்ளத்தில் அது வருது அந்த மாதிரி ஒரு அச்சம்.
ரசூல் இது இயல்பானது, ரசூலுல்லாஹோட உள்ளத்துல அது வருது அந்த மாதிரி ஒரு அச்சம்.
எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இன்னும் ஒன்று அல்லது ரெண்டு மனைவிமார்கள் இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சிடறாங்கன்னா தலாக் பண்ணிடுறாங்க.
எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இன்னும் ஒன்று ரெண்டு மனைவிமார்கள் இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் ஸைத் ரலியல்லாஹு தலாக் பண்ணிடுறாங்க.
ஜெயித் ரலியல்லாஹு என்ன செய்றாங்கடா, தலாக் பண்ணிடுறாங்க.
ஸைத் ரலியல்லாஹு என்ன செய்றாங்கன்னா தலாக் பண்ணிடுறாங்க.
யாரு?
யாரு?
ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா தலாக் பண்ணிடுறாங்க.
ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா தலாக் பண்ணிடுறாங்க.
ரசூலுல்லாஹ் பயப்படுறாங்க.
ரசூலுல்லாஹ் பயப்படுறாங்க.
ரசூலுல்லாஹ் பயப்பட்டு தான் ஜெயித் சொல்றாங்க, நீங்க வந்து விவாகரத்து செய்ய வேணாம், விவாகரத்து செய்ய வேணாம், விவாகரத்து செய்ய வேணான்றாங்க.
ரசூலுல்லாஹ் பயப்பட்டு தான் ஸைத் சொல்றாங்க, நீங்க வந்து விவாகரத்து செய்ய வேணாம், விவாகரத்து செய்ய வேணாம், விவாகரத்து செய்ய வேணாம்.
அல்லாஹ் தாலா வளர்ப்பு மகன் மகன் அல்ல, வளர்ப்பு மகன் மகன் அல்ல, வளர்ப்பு மகனும் மற்றவர்களும் ஒன்றுதான்.
அல்லாஹ் தஆலா வளர்ப்பு மகன் மகன் அல்ல, வளர்ப்பு மகன் மகன் அல்ல, வளர்ப்பு மகனும் மற்றவர்களும் ஒன்றுதான்.
இரக்கம் அன்பு கூடைக்கலாம், ஆனா மற்ற விஷயத்துல சட்டப்படி ஒன்றுதான் என்பதை நிரூபிக்கிறதுக்காக வேண்டி மக்கள்கிட்ட ஒரு முன்மாதிரி வரணும் என்பதற்காக ஒரு சாதாரண மனுஷன் அதை தவிர்த்துக்கொள்ளலாம்.
இரக்கம் அன்பு கூடைக்கலாம், ஆனா மற்ற விஷயத்துல சட்டப்படி ஒன்றுதான் என்பதை நிரூபிக்கிறதுக்காக வேண்டி மக்கள்கிட்ட ஒரு முன்மாதிரி வரணும் என்பதற்காக ஒரு சாதாரண மனுஷன் அதை தவிர்த்துக் கொள்ளலாம்.
நபி வந்து என்ன ஒரு முன்மாதிரி ஆகணும் என்பதற்காக வேண்டி நிச்சயமா வளர்ப்பு
நபி வந்து என்ன ஒரு முன்மாதிரி ஆகணும் என்பதற்காக வேண்டி நிச்சயமா வளர்ப்பு மகன் மனைவியை தனக்கு அல்லாஹ் முடிச்சு வைப்பான் அப்படின்னு விளங்குறாங்க.
மகண்ட மனைவியை தனக்கெல்லாம் முடிச்சு வைப்பான் அப்படின்றத ரசூலாங்க விளங்குறாங்க.
ஃபலம்மா கதா ஸைது மின்ஹா வதரன் ஜவ்வஜ்னாகஹா.
ஃபலம்மா கதா ஸைது மின்ஹா வதரன் ஸவ்வஜ்னா.
ஸைது வந்து என்ன தலாக் பண்ண உடனே உமக்கு நாம் என்ன செய்தோம், முடித்து வைத்தோம் அப்படின்றான்.
ஸைது வந்து என்ன தலாக் பண்ண உடனே உமக்கு நாம் என்ன செய்தோம், முடித்து வைத்தோம்.
ரசூலுல்லாஹ் அதை பயந்தாங்க.
ரசூலுல்லாஹ் அதை பயந்தாங்க.
வதக்ஷன் நாஸ் வல்லாஹு அஹக்கு அன் தக்ஷா.
வதக்ஷன் நாஸ் வல்லாஹு நீங்கள் மக்களை பயந்தீர்கள், பயப்படுவதற்கு அல்லாஹ் தான் மிகவும் தகுதியானவன்.
நீங்கள் மக்களை பயந்தீர்கள், பயப்படுவதற்கு அல்லாஹ் தான் மிகவும் தகுதியானவன் என்று சொல்றாங்க. திருமணத்தில் தான் சொல்றாங்க.
திருமணத்துல தான் சொல்றேன்.
நீங்க என்ன சொல்லிடுவாங்களோ, மகனுடைய மனைவியை முடிச்சிட்டாங்கன்னு தான் மக்கள் சொல்லுவாங்க.
நீங்க என்ன சொல்லிடுவாங்களோ, மகனுடைய மனைவியை முடிச்சிட்டாங்கன்னா மக்கள் சொல்லுவாங்க.
ஏதாவது ஒரு குற்றம் சொன்னோம்னு சொன்னா மகன் இல்லாட்டின்னு சொல்லுவாங்க.
ஏதாவது ஒரு குற்றம் சொன்னா மகன் இல்லாட்டின்னு சொல்லுவாங்க.
இது மகன் என்றே சொன்ன சமுதாயம், அப்ப எப்படி இருக்கும்?
மகனே சொன்ன சமுதாயம் அப்ப எப்படி இருக்கும்?
அந்த மாதிரி சொல்வார்கள் என்று நீங்க பயப்படுறீங்க.
அந்த மாதிரி சொல்வார்கள் என்று நீங்க பயப்படுறீங்க.
இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் அதே சொல்றான், அல்லதீன யுபல்லிகூன ரிசாலாத்தி ரப்பிஹி, அல்லாஹ்வுடைய தூதுத்துவத்தை எத்தி வைப்பவர்கள்.
இன்னொரு வசனத்துல அல்லாஹ் அதே சொல்றான், அல்லதீன யுபல்லிகூன ரிசாலாத்தி ரப்பிஹி, அல்லாஹ்வுடைய தூதுத்துவத்தை எத்தி வைப்பவர்கள்.
வயக்ஷௌனஹு வலா யக்ஷௌன அஹதன் இல்லல்லாஹ்.
வயக்ஷௌனஹு வலா யக்ஷௌன அஹதன் இல்லல்லாஹ்.
அவர்கள் அல்லாஹ்வையே பயப்படுவார்கள், அல்லாஹ் அல்லாமல் வேறு யாரையும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள்.
அவர்கள் அல்லாஹ்வையே பயப்படுவார்கள், அல்லாஹ் அல்லாமல் வேறு யாரையும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள்.
இந்த சப்ஜெக்ட்ல அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறார்.
இந்த சப்ஜெக்ட்ல அல்லாஹ் தஆலா என்ன செய்றான் சொல்லி காட்டுகிறார்.
அன்புள்ள சகோதரர்களே, பயம் இயல்பானது.
அன்புள்ள சகோதரர்களே, பயம் இயல்பானது.
ஆனால் ரசூல்லாங்க அதை செய்யாம இருக்கல, அதன் காரணமாக செய்யாம இருக்கல.
ஆனால் ரசூலுல்லாஹ் அதை செய்யாம அதன் காரணமாக செய்யாம இருக்கல.
அப்ப அன்புள்ள சகோதரர்களே, ஒரு தஅவாவுடைய கட்டமைப்பு ரசூலா செஞ்சு கொண்டிருக்கக்குள்ளேயே சமூக சீர்திருத்த வேலையிலும் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், ஒரு நிர்பந்தத்தை அவருக்கு ஏற்படுத்தின இடத்தை பார்க்கிறோம்.
அன்புள்ள சகோதரர்களே, ஒரு தஅவாவுடைய கட்டமைப்பு ரசூலுல்லாஹ் செஞ்சு கொண்டிருக்கக்குள்ளேயே சமூக சீர்திருத்த வேலையிலும் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், ஒரு நிர்பந்தத்தை அவருக்கு ஏற்படுத்தின இடத்தை பார்க்கிறோம்.
எனவே மக்கள் பயப்படக்கூடிய அதிகமான ஒரு இடம் வந்து இந்த சமூக status என்கின்ற ஒரு இடம்.
எனவே மக்கள் பயப்படக்கூடிய அதிகமான ஒரு இடம் இந்த சமூக status என்கின்ற ஒரு இடம்.
மக்கள் நிறைய அச்சப்படுவார்கள்.
மக்கள் நிறைய அச்சப்படுவாங்க.